அனைவருக்கும் வணக்கம். காமராசர் எப்போது எங்கே தனது முதல் மேடை பேச்சை துவங்கினார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசு ரவுலட் என்ற சட்டத்தை இயற்றியது. இச்சட்டம் தீவிரவாதி என்று சந்தேகிக்கப்பட்ட எந்த பிரித்தானிய இந்திய குடிமகனையும் ஈராண்டுகள் நீதிமன்ற வழக்கு விசாரணையின்றி சிறை வைக்க அரசுக்கு அதிகாரம் அளித்தது. ஊடகங்களை கட்டுப்படுத்தவும் காவல்துறையினர் ஆர்ப்பாட்டக்காரர்களை கைது செய்து விசாரணையின்றி சிறைகளில் அடைத்து வைக்கவும் நீதிமன்ற அனுமதியின்றி சிறையிடவும் இச்சட்டம் வழிவகுத்தது. இந்த சட்டத்தை பிரிட்டிஷ் அரசு தவறாக பயன்படுத்த துவங்கியது. இந்நிலையில் இந்த சட்டத்தை எதிர்த்து காந்திஜி சத்தியாகிரக போராட்டம் நடத்த துவங்கினார். நாடு முழுவதும் காந்தியவாதிகள் ஒன்று கூடி இந்த சட்டத்தை எதிர்த்து வந்தனர். அந்த வகையில் பஞ்சாபில் ஜாலியன் வாலாபாக் என்னுமிடத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்திற்கு திடீரென்று தனது பரிவாரங்களுடன் வந்த ஆங்கிலேய இராணுவ அதிகாரி ஜெனரல் டயர் என்பவன் எந்த விதமான முன் அறிவிப்புமின்றி அங்கு கூடியிருந்த அப்பாவி பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானவர்களை சுட்டு கொன்றான். இதனால் நாடு முழுவதும் அதிர்ச்சி அலை வீசியது. அது மட்டுமல்ல, நாட்டு மக்கள் அனைவரும் கொதித்து எழுந்தனர். காந்திஜி மிகப்பெரிய அறப்போராட்டத்தை இந்த காலத்தில் அறிவித்தார். அப்போராட்டம் தமிழகத்திலும் நடைபெற்றது. அதில் காமராஜரும் பெரிய அளவில் பங்கு கொண்டார். இதிலிருந்து அவர் தேசிய இயக்க செயல்பாடுகளிலும் தனது கவனத்தை செலுத்தினார். மேலும் இக்காலகட்டத்தில் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு போட்டியாக நீதி கட்சி செயல்பட ஆரம்பித்தது. நீதி கட்சி காங்கிரஸ் கூட்டங்களுக்கு பல விதங்களில் இடையூறு செய்தது. ஆனால் அவற்றையெல்லாம் சமாளித்து காமராசர் காங்கிரஸ் கூட்டங்களை நடத்தி வந்தார். ஓய்வு நேரத்தில் காமராசர் மெய்கண்டான் புஸ்தக சாலை என்ற நூல் நிலையத்திற்கு சென்று லெனின் பற்றிய புத்தகங்களையும் மற்றும் கரிபால்டி, நெப்போலியன் ஆகியோரின் வாழ்க்கை வரலாறுகளையும் படித்து வந்தார். இதனால் காமராசர் திறமையாக பேசவும் வாதம் செய்யவும் பழகி கொண்டார். இதனுடன் அவருடைய சமயோசித அறிவும் ஒருங்கே சேர காமராசர் எதிர்காலத்தில் சிறந்த பேச்சாளராக இருக்க காரணமானது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் காந்திஜி மதுரைக்கு வந்தார். காந்திஜியை பார்க்க விருதுநகரிலிருந்து காமராசர் தனது சகாக்களுடன் சென்றார். காந்திஜியின் எளிமையான தோற்றம் காமராசரை பெரிதும் கவர்ந்தது. அவர் காந்திஜியுடன் நேரத்தை செலவு செய்து மகிழ்ந்தார். பிற்காலத்தில் காமராஜர் எளிமையாக விளங்க காந்திஜியின் இத்தொடர்பும் ஒரு காரணமானது. காந்தியடிகளின் தலைமையில் கா காங்கிரஸ் ஒரு பேர் இயக்கமாக வளர்ந்து வந்தது. எனினும் அப்போது காங்கிரஸ் கட்சி பெருமளவில் நிதி பற்றாக்குறையால் தவித்தது. எனவே இதற்காக திலகர் சுயராஜ நிதி என்ற பெயரில் பொதுமக்களிடமிருந்து நிதி திரட்டப்பட்டது. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதிலிருந்தும் சுமார் ஒரு கோடி உறுப்பினர்கள் காங்கிரஸில் இணைந்தனர். அதனால் எங்கு பார்த்தாலும் ராட்டினங்களும் கதராடையும் வலம் வந்தன. தமிழகம் முழுவதிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட காந்தியடிகள் மதுவிலக்கு பற்றியும் மதுவினால் உண்டாகும் தீங்கு பற்றியும் இந்திய தற்சார்புடன் தனது தேவைகளை தானே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் பேசினார். இந்த பேச்சு காமராஜருக்கு ஒரு புத்துணர்ச்சியை அளித்தது. அத்துடன் அவருக்கு ஒரு தெளிவையும் உண்டாக்கியது. உடனுக்குடன் காந்தியடிகளின் சொற்களை செயல்படுத்தும் முயற்சியில் காமராசர் இறங்கினார். அந்த நேரத்தில் விருதுநகரிலும் நகர காங்கிரஸ் கமிட்டி உருவானது. கமிட்டியின் தலைவராக பொறுப்பு வகித்தவர் பம்பாய் அண்ணாச்சி கோவிந்தசாமி நாடார். அதில் காமராசர் முக்கிய உறுப்பினராக சேர்ந்தார். அதன் காரணமாக காங்கிரஸ் இயக்கம் நடத்திய போராட்டங்களிலெல்லாம் காமராசர் ஆர்வமுடன் பங்கு கொண்டார். ஒரு முறை இங்கிலாந்தின் வேல்ஸ் இளவரசர் இந்தியாவுக்கு வருகை புரிந்தார். ஆங்கிலேயர்களின் கொடுமையின் தாக்கத்தால் கோபமடைந்து இருந்த இந்திய மக்கள் வேல்ஸ் இளவரசர் இந்தியாவிற்குள் நுழையக்கூடாது என்று மறுப்பு தெரிவித்தனர். அப்படி இருந்தும் இளவரசரின் வருகை உறுதியானது. இந்த நிலையில் இளவரசரின் வருகையை பகிஷ்கரிக்கும் முயற்சியில் பலர் ஒன்று திரண்டனர். அக்காட்சியை காண அத்துடன் அப்போராட்டத்தில் பங்கேற்க விருதுநகரிலிருந்து சென்னை சென்ற பலருள் காமராசரும் ஒருவராவார். அங்கு அவர் கண்ட மக்கள் கூட்டம் அவரை ஆச்சரியமடைய செய்தது. ஆங்கில அரசுக்கு எதிராக அவர் குரல் கொடுக்க துவங்கினார். அதுவரையில் காங்கிரஸ் கூட்டங்களில் வெறுமனே கலந்து கொண்ட காமராசர் முதன் முதலில் மேடை ஏறி பேசினார். காமராசர் அந்த முதல் பேச்சு மிகவும் சுருக்கமாகவே அமைந்தது. அவர் பேசியது பின்வருமாறு: இந்தியா நமது சொந்த வீடு. நம் வீட்டிற்குள் பக்கத்து வீட்டுக்காரன் நுழைந்து அதிகாரம் செய்தால் நாம் சும்மா இருப்போமா? அதுபோலத்தான் ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த வெள்ளைக்காரர்கள் நம்மை அதிகாரம் செய்கிறார்கள். அவர்களின் ஆட்சியை நாம் எப்படி அனுமதிக்கலாம்னே? காமராசர் இப்படி பேசிய மாத்திரத்தில் அவரது எளிமையான இப்பேச்சை அனைவரும் ரசித்தனர். இதற்கு காரணம் பெரிய இலக்கண சுத்தமோ இலக்கிய மேற்கோள்களோ காமராசரை மேற்கொண்ட இப்பேச்சில் இல்லைதான். ஆனால் அவரது இந்த பேச்சில் சத்தியமும் உத்வேகமும் ஒன்று கலந்து இருந்தன. இன்னும் சொல்ல போனால் அங்கு கூடியிருந்த ஏழை எளிய மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் அவரது சொற்பொழிவு காணப்பட்டது என்பதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. நன்றி, வணக்கம். தொடரும்.